கொண்டக்கடலை சாப்பாட்டு sambar ஈஸியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இரநூறு கிராம் துவரம்பருப்பு கழுவிட்டு வேக வச்சுருக்கேன். அது கூட இரநூறு கிராம் கொண்டக்கடலை ஊற வச்சது. நைட்டே ஊற வச்சிடலாம், இல்லைன்னா காலையில் செய்யணும்னா நைட்டு ஊற வைக்கலாம். இல்லைன்னா ஒரு ஹாட் பாக்ஸில் சுடு தண்ணி வச்சு கழுவிட்டு அதில் ஊற வச்சு ரெண்டு மணி நேரத்தில் ஊறிடும். இது ரெண்டையும் சேர்த்து வேக வச்சுக்குவோம். பருப்புலாம் வேக போடும்போது கொதிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி கரண்டி ஆவி போகிற மாதிரி கரண்டி வச்சு மூடணும். ஏன்னா பொங்கி பொங்கி ஊற்றும். இப்போ வெந்துருச்சு இது. இதில் பெரிய தக்காளியாக ரெண்டு சின்னதாக கட் பண்ணி போட்டுக்குவோம். பருப்பும் வெந்துருச்சு, நல்லா கரையிற மாதிரி வெந்துருச்சு பருப்பு. பருப்பு நல்லா விரியணும். கொண்டக்கடலையும் வெந்துருச்சு. விரிஞ்சோடனே தான் போடணும் பருப்பு மட்டும். கொண்டக்கடலை வெந்தால் போதும். இது வேக வச்சுக்குவோம். இப்போ இது கூட கொஞ்சமாக பொரிச்ச பெருங்காயம், நல்லா பவுட்ரு இருந்தால் கூட போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். அப்படி வேக நான் கரை கரையணும், நல்லா கரையலைன்னா அப்படியே தனியாக எடுத்து அப்படியே கத் கரண்டியால் நசுக்கி விட்டுக்கணும். அது மாதிரி செஞ்சுட்டு கரண்டியால் அப்படியே ஒரு ஒரு தக்காளியாக கரைச்சி விட்டுக்கணும். இப்போ கரைச்சாச்சு. இதில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்குவோம். இப்போ இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி மூணில் ஏதாச்சும் ஒன்று போட்டுக்கலாம். இல்லை சும்மா வெறும் கொண்டக்கடலையை கூட போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு இது எல்லா தண்ணியும் சேர்த்து ஒரு லிட்டர் தண்ணி விடணும். பருப்பு தண்ணி, புளி தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு லிட்டர் தண்ணி வச்சுக்கணும். இது வேகட்டும் கொஞ்சம், அப்புறம் தூள் போடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ ஐம்பது கிராம் குழம்புத்தூள் குழம்புத்தூள் போட்டிருக்கேன். இது கூட முக்கால் டீஸ்பூன் சீரகத்தூள். இப்போ ஒரு நெல்லிக்காய் அளவு, சின்ன நெல்லி நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி இதில் ஊற்றிக்குவோம்.
பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த அளவு. எல்லாம் நல்லா வெந்துருச்சு. புளியும் சேர்ந்து எல்லாம் வெந்துருச்சு. நெல்லிக்காய் அளவுக்கு புளி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பாத்திரம், இந்த பாத்திரம்லாம் ப செட் ஆகாது, நீங்கள் கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கணும். இறக்கிடுவோம். இறக்கிட்டு குழம்பு தாளிச்சிடுவோம். குழம்பு தாளிச்சுக்குவோம். சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம். காயட்டும் நல்லா சட்டி. எப்பயுமே பாத்திரம் சின்னதாக வச்சிங்கன்னா பருப்புலாம் வேக போடும்போது அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கணும். ஆயில் ஒன்றரை குழிக்கரண்டி போட்டுக்கணும். தாளி தாளிக்கும் போதும் சிம்மில் தான் வச்சுக்கணும். வச்சுட்டு சூடானோன்னா, ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தப்பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வெடிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் தான் ஸ்பீடாக வைக்கணும் அடுப்பை. கொதிச்சிடுச்சுன்னா ஸ்லோவாக வச்சிடணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு உங்கள்கிட்ட sambar வடகம் இந்த மாதிரி இருக்கும், இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம், தேவையில்லை. நல்லா வதக்கிடலாம். இப்போ இதை சாம்பாரில் தூக்கி ஊற்றிடுவோம். இதில் ஊற்றிடுவோம். அதை தாளிச்சதை சாம்பாரில் ஊற்றிடுவோம். sambar.